வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு Idaiveliku oru palam. இந்த கதையை எழுதியவர் எஸ் லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்றில். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அன்புள்ள நிர்மல், என்னிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் வருவது உனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதுவும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கடிதத்தை நீ நிச்சயமாக எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் சில விஷயங்கள் எதிர்பாராமல் நடைபெறும் போதுதான் நெஞ்சில் பூவிதழ்கள் சொரிவது போல் ஒரு மென்மையான மகிழ்ச்சியை உண்டாக்குகின்றன. இப்படி ஒன்று வாழ்க்கையில் எப்போதாவதுதான் நேருகிறது. ஆனால் இது உன் வாழ்க்கையில் மகத்தான நேரம். இன்னும் ஒரு வாரத்தில் உன் திருமணம் நடைபெற இருக்கிறது. உனக்கு சிந்திக்க அவகாசம் இருக்காது, பேச பொறுமை இராது. அதனால்தான் இந்த கடிதம். சில எண்ணங்களை எழுத்தில்தாம் கோவையாக கொட்ட முடியும். இது ஒரு பழைய கதை. உனக்கு நினைவிருந்தால் அடையாளம் கண்டு கொள்ள முயன்று பார். அதுவரையில் இந்த கடிதமே கடைசி வரை ஒரு புதிராக இருக்கலாம். அதுவும் ஓர் இனிய அனுபவம் தானே. கடைசி பக்கத்தை புரட்டி பார்த்து விடாதே, சுவாரஸ்யம் ஒளிமங்கி போகும். அந்த வாலிபனுக்கு அந்த அலுவலகம் புதிது. அவன் நன்றாக படித்தவன். பார்க்க நறுக்கான தோற்றம், சூடிகையான பதில், நயமாக பழகும் சுபாவம். இந்த பண்புகளுக்காகத்தான் அவனுக்கு அந்த கம்பெனியில் வேலை கிடைத்தது. எல்லாவற்றையும் படிப்பு சொல்லிக் கொடுத்து விடுவதில்லை. அனுபவத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியவை எத்தனையோ இருக்கின்றன. அந்த புதிய வேலையில் கொஞ்ச நாள் அவனுக்கு எதுவும் புரிபடதான் இல்லை. அவனுக்கு இரண்டு ஆண்டுகள் முன்னதாகவே வேலைக்கு வந்தவள் அந்த பெண். அவனை விட வயதில் சிறியவள், குறைவாக படித்தவள். ஆனாலும் அவளுக்கு அனுபவம் இருந்தது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவனுக்கு துணையாக இருந்தாள். போனில் பேசுவது, வரவேற்பது, சாதுரியமாக பதில் சொல்லி அனுப்புவது, இவைகள் எல்லாம் அவளுடைய வேலை. ஒழிந்த வேளைகளில் அவள் அவன் மேஜைக்கு வருவாள். பேனாவை நிற்க வைத்து கொண்டு பள்ளிக்கூட பெண்ணைப் போல தலையை சாய்த்து கொண்டு அவள் பேசுவது அவனுக்கு வேடிக்கையாக இருக்கும். அவனுக்கும் அவளிடம் பேச வேண்டும் போல தோன்றும். அதற்காகவே ஒரு சந்தேகம் பிறக்கும். அவளை தேடிக்கொண்டு போவான். அவர்களுக்குள் வேற்றுமை இல்லாமல் போகவில்லை. அவளுக்கு பிடித்தவை சில அவனுக்கு பிடிக்காது. புத்தகங்கள், திரைப்படங்கள், சங்கீதம், சிற்றுண்டி, இப்படி ஒவ்வொன்றிலும் அவர்களுடைய ருசிகள் இணைவதும் உண்டு, பிரிவதும் உண்டு. பின்னல் விலகி விலகித்தான் ஒன்றாக வளைந்து கூடுகிறது. அதைப்போல் அந்த சிறு வேற்றுமைகளும் அவர்கள் மறுபடியும் ஒற்றுமை காணுவதற்குத்தான் உதவியாக அமைந்திருந்தன. அவன் டைரியில் ஒரு நாள் இப்படி எழுதியிருந்தான். காதல் என்பது என்ன? மற்றவர்கள் நினைக்காவிட்டாலும் சரி, அவர்கள் தங்களுக்குள்ளே தாங்கள் இருவரும் தான் ரொம்ப அழகானவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். நீளமான சோஃபாவில் நிறைய இடம் இருந்தாலும் அவர்கள் உட்காருவது என்னவோ நெருங்கித்தான்.
உட்காருவதைப் போல் அவர்கள் மனதிலும் இடைவெளி ரொம்ப சின்னதுதான். நாலு பேர் சுற்றிலும் இருக்கும்போது அவர்களை விட அமைதியானவர்களை பார்க்க முடியாது. ஆனால் அந்த நேரம் முழுதும் அவர்களுடைய உள்ளங்கள் அப்புறம் என்ன பேசுவது என்பதை பற்றித்தான் மௌனமாக திட்டங்கள் போட்டுக் கொண்டிருக்கும். அவர்களுடைய கனவுகள் அழகான ரோஜாக்கள், முள்ளில்லா ரோஜாக்கள். அந்த பக்கத்தில் பூவிதழ் ஒன்றை அடையாளமாக சொருகி அவள் மேஜை டிராயரில் வைத்து விட்டான். அவள் அதை படித்தாளா என்று கேட்கவில்லை. அப்புறம் அவள் பார்வையில், பேச்சில், விரல்கள் தொடாத மன உணர்வில் அவன் அதை அடையாளம் கண்டு கொள்ள முடிந்துவிட்டது. அது அந்த காலத்து காதல். இப்போது இலசுகளுக்கு இருக்கும் தைரியம் அந்த சிறுசுகளுக்கு கிடையாது. இப்படித்தான் அவர்கள் தங்கள் நெஞ்சங்களை ஆறு மாதங்கள் பழகிய பின் அறிமுகம் செய்து கொள்ள முடிந்தது. என்ன சொல்கிறாய் என்று கேட்டுவிடும் துணிச்சல் அவர்களுக்கு இல்லை. டைரி அவனுக்கு திரும்பி வந்தது. அவன் மேஜை டிராயரில் அது இருந்ததை அவன் பார்த்தான். ஆனால் அந்த பக்கத்தை மட்டும் காணோம். அவன் புரிந்து கொண்டான், அவள் அவனை புரிந்து கொண்டு விட்டாள் என்று. அவர்களுடைய பழக்கத்திலேயே இப்போது ஒரு மெருகு இருந்தது. இனம் பிரிக்க முடியாத ஒரு இனிமை இருந்தது. பார்த்து கொள்ள முடியாத சிறு பொழுதுகளிலும் கூட முணுமுணுவென்று ஒரு மனவேதனை இருந்தது. குளத்து தண்ணீர் சிறு சிறு அலையாக சிரிப்பது போல ஒவ்வொரு நாளும் மென்மையான ஒவ்வொரு நிகழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நிலைக்கவில்லை. அந்த மாத கடைசியில் அவள் வேலையிலிருந்து நின்று விட்டாள். அவளுடைய தந்தைதான் வந்து அவளுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு சம்பளத்தை வாங்கி கொண்டு போனார். அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. வேலைக்கு வரவே பிடிக்கவில்லை. அவளுடைய மேஜையில் வேறு யாரோ உட்கார்ந்து விட்டார்கள். திரியை தூண்டி ஒளியை கட்டவிழ்த்துவிடும் அந்த முகம் அங்கே இல்லை. அவன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை. ஒரு நாள், இரண்டு, மூன்று, ஒரு வாரம். அதற்கு மேல் அவனுக்கு பொறுமை இல்லை. அவளுடைய வீட்டை தேடிக்கொண்டு போனான். அவன் நெஞ்சில் ஒரு தீர்மானம் உறுதியாக விழுந்து கொண்டிருந்தது. அவனுடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்ததைப் போல காத்திருந்தார் அவள் தகப்பனார். இரண்டொரு சொற்களில் பதில், உல்லாசமாக ஒரு புன்னகை. கடைசியில் ஒரு காகித துண்டை கொண்டு வந்து கொடுத்தார் அவர். அவன் டைரியிலிருந்து கிழித்த அந்த பக்கம் கையில் சட்டென்று ஐஸ் கட்டியை ஏந்தியது போல் இருந்தது. அவ கைப்பையில் இருந்தது இது. நான் தான் எழுதினேன் இதை. எதற்காக? அவன் பதில் சொல்லாமல் தலை குனிந்து கொண்டான். அவர் பழங்காலத்து மனிதர். அவருக்கு அதை போல ஒரு அனுபவம் நேர்ந்திருக்க நியாயமில்லை. எனக்கு புரிகிறது. ஆனால் ஒரு சந்தேகம். இது வெறும் கவர்ச்சி, இன்ஃபாக்சுவேஷன் இல்லையே? நிச்சயமாக இல்லை. அப்படியானால் ஒரு நிபந்தனை. இன்னும் மூன்று மாதங்களுக்கு நீயும் அவளும் பார்த்து கொள்ளக்கூடாது. அதற்கு பிறகும் உனக்கு இதே ஆர்வமும் உறுதியும் இருந்தால் நாம் சந்தித்து பேசலாம்.
வலுக்கட்டாயமாக இப்படி ஒரு பிரிவா? அவள் வெளியே வந்து பார்க்கவே இல்லை. ஒரு பார்வையில் புன்சிரிப்பில் அவனுக்கு அவள் தைரியம் கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. மூன்று மாதங்கள் இன்று தொய்ந்து போய் ஒவ்வொன்றாக பிரித்து தள்ளிய நாட்கள். கடற்கரையில் போய் உட்கார்ந்திருப்பான். மனதுள் அந்த மோகம் அலைக்கடலாக பொங்கும். அவள் அவனோடு எங்கேயும் தனியாக வந்ததில்லை. அவர்களுக்குள்ளே அந்தரங்கமான பேச்சுகள் எதுவும் மெத்தென்று இறங்கியதில்லை. அவள் விரலை கூட அதுவரை அவன் தீண்டியதில்லை. ஆனாலும் இந்த பிரிவில் எப்படி ஒரு தனிமை! சுற்றிலும் உலகமே இருளடைந்து சோபை மங்கிவிட்டதைப் போல உணர்ச்சி. மூன்று மாதங்கள் முடிந்து அவள் தந்தையை பார்க்க போனபோது புது பள்ளிக்கூடத்துக்கு போகும் குழந்தையாக அவன் நெஞ்சில் ஒரு கலவரம். அவன் காலடி ஓசைக்கு காது காத்து கொண்டிருந்தது. கண்கள் ஜன்னல்களை தேடின. அவர் மட்டும்தான் வந்தார் அவனை வரவேற்க. உட்கார வைத்து கள்ளி சொட்டாக காஃபி கொடுத்தார். புன்னகையோடு புருவம் உயர்ந்தது. அவள் கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது என்று மூலைகளில் மஞ்சளும் குங்குமமும் தடவிய காகிதத்தை நீட்டினார். திகைப்பில் அவன் உடலெங்கும் ஒரு சூடு. இதற்காகவா காத்திருந்தான் அவன்? நடுங்கும் விரல்கள் காகிதத்தை பிரித்தன. உள்ளே அவள் பெயரும் அவனுடைய பெயரும். அவர் எழுந்து உள்ளே போய்விட்டார். அவன் முகம் நிமிர்ந்த போது அவள் எதிரே உட்கார்ந்து கொண்டிருந்தாள். இதழ்களில் அதே கள்ள சிரிப்பு. என்ன செய்து கொண்டிருந்தாய் இந்த மூன்று மாதங்களும்? நாம் குடும்பம் நடத்தப் போவது எப்படி என்று திட்டம் போட்டுக் கொண்டிருந்தேன். எவ்வளவு உறுதியான பதில்! அவளுக்கு அவள் மனநிலையை பற்றிய சந்தேகமே இல்லை. அவன் மனதில் அந்த ஜன்னல் மூடவே இல்லை. நாள் தவறாமல் அதன் வழியே நம்பிக்கை என்றும் வெயில் உள்ளே விழுந்து கொண்டே இருந்தது. அதுதான் அவள் சுபாவம். அப்புறம் அவள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். அவன் சிறு தடங்களிலும் மனம் கலங்கி போவான். அவள் துணைதான் அவனுக்கு தைரியம். அவளுடைய தன்னம்பிக்கையே அவனுக்கு ஊன்றுகோல். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை பெண்ணாகும் வரை அவர்களிடையே எத்தனையோ கருத்து வேறுபாடுகள். கண்டித்து வளர்க்க அவளுக்கு ஆசை. பிறந்த வீட்டில் இருக்கும் வரை பிரியமாக வளர்க்க அவனுக்கு ஆசை. அவள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுப்பான். எண்ணத்தில், பேச்சில், பழகும் விதத்தில் ஒரு சுதந்திரத்தை அவளுக்கு அனுமதிப்பான். நீங்கள் அவளுக்கு நிறைய இடம் கொடுக்குறீங்க என்பாள் அவள். அவன் சிரித்து கொண்டே பதில் சொல்வான். இதுதான் தலைமுறை இடைவெளி, ஜெனரேஷன் கேப் என்கிறார்களே அது. அவள் இப்போது இருக்கும் விதமாக நீ இருந்ததில்லை. நீ அவள் வயதில் என்ன நினைத்திருப்பாய் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் சொல்லிக் கொடுப்பேனே. அவள் உனக்கு சொல்லிக் கொடுப்பாள். நெஞ்சில் கை வைத்து சொல்லு. அந்த நாளில், அந்த மூன்று மாதங்களில் அப்பா ஏன் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணிய நேரங்கள் இல்லையா?
இருந்தது? அவள் முகம் சிவந்தது. ஆனால் என் அப்பா எனக்கு இப்படி சுதந்திரம் கொடுத்தது இல்லையே. இருபது ஆண்டுகளில் உலகம் எப்படியோ மாறிவிட்டது. நாமும் மாறித்தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் நாம் பின்தங்கி விடுவோம். அவர்கள் நம்மை விட்டு போய்விடுவார்கள். அவள் வேறு விதமாக நினைக்கலாம். ஆனால் அவன் சொல்வதை சரி என்று எடுத்துக்கொள்வாள். அதுதான் அவர்களுடைய ஒற்றுமையின் ரகசியம். அந்த பெண் கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தாள். அவளுடன் பேச, சேர்ந்து படிக்க அவளுடைய தோழிகள் வருவார்கள். சிரித்து கொம்மாளம் அடித்து அவர்கள் பேசும் விஷயங்கள் அவன் காதில் விழும். பல அவனுக்கு புரியாதவை, அந்த நாளில் அவன் கேள்விப்படாதவை, இந்த நாளைய இந்த டீனேஜ் வாலிப உலகின் சொத்துக்கள் அவை. விளையாட்டாக மதித்து சிரித்து கொள்வார்கள். விளையாட்டாக நிற்கவில்லை அது. அந்த தோழிகளைப் போல ஒரு நாள் அந்த வாலிபனும் வந்தான். அவனை அவள் தந்தைக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். சுந்தர் டாக்டராக போகிறாரப்பா. என்னைப் போலவே பாப் மியூசிக் என்றால் இவருக்கும் பிடிக்கும். இன்று மியூசிக் அகாடமிக்கு என்னை அழைத்து கொண்டு போக உங்களிடம் பர்மிஷன் கேட்க வந்திருக்கிறார். அந்த வீட்டின் அமைதியான நீர்ப்பரப்பில் ஓர் அலை நிதானம் காண அவனுக்கு சில நிமிடங்களாயின. இப்படி ஒரு இடைவெளியா இரண்டு தலைமுறைகளுக்கு நடுவில்? இருந்தும் அவன் தடுக்கவில்லை. அவர்கள் கிளம்பி போய்விட்டார்கள். அந்த நாளில் என் தந்தை உங்களை கேட்டது நினைவிருக்கிறதா என்று கேட்டாள் அவள். நானும் கேட்கப் போகிறேன். அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை. அந்த வாலிபன் உங்களைப் போல பொறுமையாக பதில் சொல்வான் என்று எதிர்பார்க்கிறீர்களா? நிச்சயம் பதில் சொல்வான். இது ஜெட் ஏஜ், அதற்கு பொருத்தமான பதிலாக இருக்கும் அவனுடையது. அந்த சிரிப்பில் அவள் சமாதானம் அடையவில்லை. ஒரு பெண்ணின் பலமும் பலவீனமும் இன்னொரு பெண்ணுக்குத்தான் தெரியும். உள்ளூர ஒரு கிளியில் அவள் அமைதியின்றி தவித்துக் கொண்டிருந்தாள். அப்புறம் அவன் அடிக்கடி அங்கே வந்து போகலானான். அவர்களோடு உட்கார்ந்து பேசுவான், சாப்பிடுவான், குடும்ப விஷயங்களில் கூட அபிப்பிராயங்கள் சொல்லுவான். ஒரு நாள் அன்று அவன் வந்து உட்கார்ந்ததிலிருந்து, பழகியதிலிருந்து, பணிவாக பேசியதிலிருந்து என்ன கேட்கப் போகிறான் என்பதை அவன் ஊகித்து கொண்டு விட்டான். கடைசியில் அந்த கேள்வி வந்தது வாலிபனிடமிருந்து. அவனுடைய பதிலும் தயாராக இருந்தது. அந்த நாளில் நடந்தது போல இப்போதும் ஒரு சோதனை. மூன்று மாதங்களில் முடிவில் அவனுக்கு கிடைத்தது போல அந்த வாலிபனுக்கும் ஒரு திருமண பத்திரிகை கிடைக்கும். வாலிபன் சிரித்துக்கொண்டே தன் பையிலிருந்து ஒரு கவரை எடுத்து கொடுத்தான். அவன் அதை பிரிக்கும் போது உள்ளிருந்து சர்க்கரை பொடி சிந்தியது. முத்து முத்தான எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு திருமண அழைப்பிதழ் அது. அதில் அவன் பெயரை அவளும் அவள் பெயரை அவனும் எழுதியிருந்தார்கள். பின்னாலிருந்து கழுக்கென்ற சிரிப்பு கேட்டது. அவனுடைய பெண்தான். நாங்கள் தேதியை மட்டும் போடவில்லை சார். நீங்கள் எந்த தேதியை போட்டாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பொறுத்திருப்போம். சட்டென்று விழியோரங்கள் உறுத்தி நிறைந்தன. தந்தை இரண்டு கைகளையும் நீட்டி கைக்கு ஒருவராக அணைத்து கொண்டார். மகளையும் மருமகனாக வரப்போகும் வாலிபனையும்.
அந்த வீட்டில் அன்று பால் பாயாசத்தோடு விருந்து. பாயாசத்தை அவன் மனைவி காலையிலேயே தயார் செய்து விட்டாள். அம்மாவுக்கும் பெண்ணுக்கும் முன்கூட்டியே ஒப்பந்தமா? இப்போது உனக்கு இந்த கடிதம் புரிந்திருக்கும், கதையும் புரிந்திருக்கும். ஆமாம், இது உன் அம்மாவின் கதை, நம் குடும்ப கதை. நீ தொடங்க போகும் வாழ்க்கைக்கு ஒரு முன்னுரை. அவள் முதலில் எனக்கு மனைவி, அப்புறம்தான் உனக்கு தாய். வாழ்க்கையில் வந்த நிலைகள் மட்டுமல்ல, என்னுடைய மனதிலும் கூடதான். இனிமையான வாழ்க்கைக்கு இதம் சேர்க்கும் துணைவியாகத்தான் அவளை நான் இதுவரை உணர்ந்திருக்கிறேன். இன்று அது ஆண் பெண் உறவை கடந்து ஒரு தோழமை. இது உங்கள் கதை. எங்கள் வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும் என்று நீ சொல்லலாம். உண்மைதான். எங்கள் காலம் வேறு, உங்களுடைய இன்றைய பருவம் வேறு. எங்கள் நாளில் நாங்கள் பார்த்த டீனேஜ் உலகம் வேறு. இரண்டுக்கும் நடுவே ஓர் இடைவெளி இருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு பாலம் அமைத்து கொள்ளும் மனப்பாங்கு உங்கள் இருவருக்கும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கடிதம். இனிமையான வாழ்க்கைக்கு அடிப்படையான பண்புகள் ஒன்றுதான். தலைமுறை இடைவெளியை மூட வேண்டாம். பாலம் அமைப்போம். இந்த கரையில் அழகான நந்தவனம் இன்னும் பூ பூத்து சொரிந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் வந்து பாருங்கள். இன்று எங்களுக்கு மணமாகி இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இன்னும் எங்கள் வாழ்க்கையில் வசந்தம் மாறவில்லை. எங்கேயோ அதன் மனத்தை நாங்கள் இன்னும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் சுவை தொடர்ச்சியாக இருக்கட்டும். உன்னை மணக்கப் போகும் சுந்தருக்கு இதை காட்டிலும் மதிப்பு உயர்ந்த பரிசு எதையும் நான் தர முடியாது. அவனை மணக்கப் போகும் பெண் அவள் தாய் தன் கணவனை அழைத்து சென்றதைப் போல அவனுக்கு துணையாக இருந்து அழைத்து செல்லட்டும். புனிதமான ஒற்றுமையில் இருவருடைய வாழ்க்கையும் இணையட்டும். அதுவே எங்கள் ஆசை, பிரார்த்தனை எல்லாம். அன்பு நிறை ஆசிகளுடன் உன் அப்பா. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில சொல்ற கருத்து, ஒவ்வொரு ஜென்ரேஷன் கேப்லையும் எவ்வளோ வேறு மாறுதல்கள் இருந்தாலும் கூட கடைசியில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத சொல்ல வராரு அவங்க அப்பா கடிதம் மூலயமாக. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.